நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் சுற்றுலாத்துறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனைக் குழு கூட்டத்தில் நடந்து வரும் வன்முறை கலாச்சாரம் குறித்து ஆராயப்பட்டது. இந்த வன்முறைச்சார் அலையை தடுப்பதற்கு முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. எனவே இந்த குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாது என்றும் மாறாக குற்றவியல் நடைமுறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். இந்த கொலை கலாச்சார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினையாக காணப்படுகிறது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி எடுக்கும் நடவடிக்கை என்ன என எதிர்க்கட்சித் தலைவர் இன்று சபையில் கேள்வி எழுப்பினார். இது பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக அமையும். எனவே இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் எதிர்க்கட்சித் தலைவர் மாத்திரமே இது குறித்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருவதாக குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறிக்கொண்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பலமுறை பதிலளிக்கப்பட்டுள்ள ஒரு கேள்வியை தொடர்ந்தும் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதால் எந்த பயனும் இல்லை என சபை முதல்வர் குறிப்பிட்டார்.